வணக்கம், வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ ஒரு சின்ன சந்தேகம் எல்லாருக்கும் இருந்திருக்கும். ஆஹ் விஜய் டிவியோட பிபி கொண்டாட்டம் ப்ரமோ பார்த்துருப்பீங்க. அந்த ப்ரமோவில் நடந்த விஷயங்கள், சுவாரஸ்யங்கள் அதுதான் பார்க்க போகிறோம். முத்துக்குமரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் கிராமத்திலேருந்து ஒருத்தன் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த ரசிகர்கள் வேணும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார். ரொம்ப சந்தோஷம். அதே போல ஆஹ் நம்ம சேனல்ல வந்து சில விஷயங்கள் நான் ஒரு கருத்து ஏதோ போட்டிருந்தேன் ஒரு த்ரீ மந்த்ஸ் முன்னாடி. அது எதுக்காக போட்டிருந்தேன் அப்படின்னா, ஆஹ் முத்துக்குமரன் ரசிகர்கள் மட்டும் இல்லை, நீங்கெல்லாம் வந்து தமிழனா இருக்கிறீங்க, ஆனா வந்து ஆஹ் ஒரு கர்நாடகத்தை சார்ந்த ஒருவரை ஆதரிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு பதிலடியாகத்தான் அந்த ஒரு கருத்து ஒன்று போட்டிருந்தேன். அதை ட்விட்டர்ல ஏதோ எனக்கு ஏதோ சாதி வெறி இருக்கிற மாதிரிலாம் போட்டிருக்கீங்களே, நீங்க உங்களுக்கு மொழி வெறி இருக்கிற மாதிரி எனக்கு, நான் ஐ திராவிடியன் அப்படிங்கிற திராவிடியன் ஸ்டாக்கை விரும்புற ஒரு மனிதன். ஆமா, டிஎம்கே.